Don't wanna sleep in, cause I got something to prove. I gotta.
அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று பொள்ளாச்சி விஸ்வகர்மா நல அமைப்பு விஸ்வாஸ் வித்யா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை மற்றும் மகா விஸ்வகர்மா விருது வழங்கும் விழா மிகச்சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் சுவாமிமலை தேவசேனாதிபதி புத்திரர் பிரம்மஸ்ரீ ராதாகிருஷ்ணன் ஆச்சாரியார் அவர்களுக்கு மகா விஸ்வகர்மா விருது வழங்கப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று புதுடில்லி ஜி டுவெண்ட்டி சப்மிட் மாநாட்டில் அனைத்து நாடுகளும் பங்கேற்ற அந்த மாநாட்டில் முகப்பில் சிதம்பர நடராஜர் சிலையை நிறுவியதற்காக இந்த கௌரவம் அவருக்கு வழங்கப்பட்டது. தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் ட்ரெடிஷ்னல் ஸ்தபதியாக, மரபு மாறா ஸ்தபதியாக இன்று வரையும் சங்கிலி தொடர்போல் பாரம்பரியமாக செய்து வருகின்றார்கள். தொடர்ந்து விஸ்வபிரம வேத ஆய்வு மையம் ஆச்சாரியா பிரம்மஸ்ரீ DAYADASAN ஆச்சாரியார் அவர்களுக்கு வேதாச்சாரிய பாரதி என்ற விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த விருதுகளை தலைமையேற்று Royal Care Hospital Brahmasri doctor Chockalingam ஐயா அவர்கள் இந்த விருதினை வழங்கி கௌரவித்தார்கள். இந்த விழாவினை விஸ்வாஸ் தலைவர் பிரம்மஸ்ரீ ஆறு தர்மபூபதி ஆச்சாரியார் அவர்களும் மற்றும் விஸ்வாஸ் குடும்பத்தினர் அனைவரும் மிகச்சிறப்பாக செய்திருந்தார்கள். அவர்களுக்கு விஸ்வபிரம் வேத ஆய்வு மையத்தின் சார்பில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது ஒரு ஆக்கப்பூர்வமான இந்த சமுதாயத்தில், இருண்ட சமுதாயத்தில் ஒரு ஒளி விளக்கினை ஏற்றி வைக்கும் ஒரு வைபவம். இந்த வெளிச்சமானது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களுக்கும் இருட்டினை போக்கி, அறியாமையை போக்கி, ஞான ஒளி எங்கும் பரந்திட விஸ்வாஸ் தொடர்ந்து பயணிக்க வேண்டுமாய் விராட் விஸ்வகர்ம பரபிரம்மத்தை வேண்டி பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம், நமஸ்காரம். நமோ விஸ்வகர்மனே. ஹரியோம்.